வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைன் ஆட்ஸ் ஆட்ஸ் வாட்சிங் ஜாபில் என்னுடைய ஐந்தாவது வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபைன் ஆட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபா இருந்தாலே விட்ராவல் பண்ணிக்க முடியும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் இருபது ரூபா எடுக்க முடியும் ஆட்ஸ் வாட்ச் பண்ணுறது மூலிமா, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அஞ்சாவது பேமெண்ட் ப்ரூஃப் வந்து இன்றைக்கி தான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து மே ஒன்று இல்லைங்களா? மே ஒன்று அன்றைக்கி நான் விட்ராவல் கொடுத்துருந்தேன் முந்நூறுரூவா. காலைல ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். ஒரு நாலு ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேமெண்ட்டு டிடக்ஷன் போக எனக்கு இரநூத்தி நாற்பத்தாறு ரூபா வந்துச்சு, சரிங்களா? பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பார்த்தாலே தெரியும், நான் ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து பேமெண்ட் வருதா அப்படின்ற மாதிரி செக் பண்ணதான் ஒரு முந்நூறுரூவா கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஐநூறுரூவா, திரும்ப ஒரு இரநூத்தி ஐம்பது, திரும்ப ஒரு ஐநூறு, இப்போ ஒரு முந்நூறுரூவா. பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி வந்து நான் ஆட்ஸ் பார்த்துட்டேன். இதில் எப்படி வந்து ஆட்ஸ் பார்க்கணுன்ற மாதிரி நம்ம சேனலில் வீடியோவும் போட்டிருக்கேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முந்நூற்றி ஐம்பது ரூபா பிளானில் தான் ஜாயின் பண்ணேன், ஓகேங்களா? பேமெண்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பிளானை வந்து அப்டேட் பண்ணேன். பேமெண்ட் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாளாக என்னை பார்த்துட்ருக்கீங்க, ஓகேங்களா? என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் தெரியும், என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். எதுலேயுமே நான் பார்த்தீங்கன்னா மினிமம் பேக்கேஜ் தான் சூஸ் பண்ணுவேன், ஓகேங்களா? மினிமம் பேக்கேஜ் தான் சூஸ் பண்ணேன். முந்நூற்றி ஐம்பது ரூபா பிளானில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பிளானை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டேன், ஓகேங்களா? அதாவது முந்நூற்றி ஐம்பது ரூபா போக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நான் திரும்ப ஆயிரத்தி ஐநூறுரூவா பண்ண கிடையாது. அந்த முந்நூற்றி ஐம்பது ரூபா போக மீதி பேலன்ஸ் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அட்மினுக்கு மெசேஜ் பண்ண நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போட்டு அப்டேட் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து எண்பது ரூபா வந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் ஒரு நாலஞ்சு நாளாக புதுசாக ஒரு ஆட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. வேறு ஒன்றும் கிடையாது, ஒரு முப்பது செகண்ட் ஒர்க்கு, அதுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எல்லா பிளான்லேயும் பார்த்தீங்கன்னா இன்கம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு செகண்ட் ஒரு ஆர்டிக்கல் ரீட் பண்ணுறது மூலிமா இந்த அளவு ஒரு மாபெரும் வருமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தொண்ணூறுரூவா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா பர்சன் ஜாயின் பண்ணிகிட்ருக்கு, ஓகேங்களா? நிறையா பர்சன் ஜாயின் பண்ணதால் என்னுடைய டெய்லி இன்கம் பாருங்கள், ஒரு தொண்ணூறுரூவா இல்லாமல் முப்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா எக்ஸஸாக வருது ரெஃபரல் ரிவார்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ரெஃபரல் ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு வந்திருந்தது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தொம்பதாம் தேதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா வருது. இந்த அளவு எப்படி இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்தளவு இன்கம் கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? நிறைய கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு பத்து ரூபா கொடுக்குறதே பெரிய விஷயமா இருக்குது, ஓகேங்களா? அந்த கம்பெனியில் நமக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா இருபது ரூபா கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் லெவல் இன்கமும் இருக்குது இதில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபைனான்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க் இருக்குது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.